சுடிதார் பாட்டமோட பட்டி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்டிப்பாக இருக்கிற ரெண்டு துணியை கீழ் லூஸ் அளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிங்க. கொஞ்சம் அகலமாக கட் பண்ணிங்க. நாலாக மடித்தா 1 இன்ச்சு வர அளவுக்கு கட் பண்ணிங்க. இப்போ அந்த துணியை ரெண்டாக மடிக்கிறோம். அதை திரும்ப ரெண்டாக மடிக்கிறோம். மடித்து ஒரு தையல் போட போகிறோம். இப்போது ஸ்டிப்பு ரெடி. அதை பேன்ட் பாட்டமோட கீழ்ப்பகுதியில் வச்சு மடித்து ஓரமாக ஒரு தையல் இப்போ போட போகிறோம். எப்பயுமே கேன்வாஸில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தைக்கும்போது ஸ்டிப்பாக இருக்கும். அவங்க தண்ணியில் போட்ட உடனே அது வச வசன்னு துணியோட துணியாக ஆகிடும். இப்படி நீங்கள் ஸ்டிப்பாக இருக்கிற துணியை நாலாக மடித்து வச்சு தையல் போட்டு உள்ளே ஸ்டிப்பு கொடுக்கும்போது எப்பயும் வந்து ஸ்டிப்பு வந்து ஒரே மாதிரி இருக்கும். வெயிட் கீழே அதிகம் இருந்தால் தான் கீழே சுருக்கம் வராது. திருப்ப அதை ரெண்டாக மடித்து இன்னொரு தையல் ஓரமாக ரெண்டு பக்கமும் போட போகிறோம். நல்லா இழுத்து பிடிச்சி சுருக்கம் வராமல் போடுங்க. டைட் பண்ணி போடுங்க. அப்போ தான் அந்த பக்கம் ஓரம் போடும்போது தையல் வந்து உள்ளே கொடுத்துருக்கிற ஸ்டிப் மேலே தையல் விழும். இப்போ கீழ் பக்கம் ஓரம் தையல் போட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் பாட்டம் பட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக இருக்கும்.
இப்போ இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் தையல் போட போகிறோம். பாருங்கள், இது எல்லாராலையும் முடியும். ட்ரை பண்ணினே இருங்க. மிஷின் ரன்னிங் நிறுத்தக்கூடாது. அப்படியே நீங்கள் ரெண்டு கையும் ரெண்டு பக்கம் பிடிச்சி திருப்பினே இருந்தீங்கன்னா அது பாட்டுன்னு லைனாக வளைவாக வந்துகிட்டே இருக்கும். போட்டு முடிச்ச முன்னாடி பாருங்கள், பார்க்க அழகாக இருக்கும். இது எல்லாராலையும் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். சுடிதார் பேண்ட்டோட பாட்டம் பட்டி தச்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், நல்லா வளைவு வளைவாக அழகாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படினாலும் டிசைன் பண்ணிக்கலாம். தையலையே இந்த மாதிரி வங்கி போடலாம். பாட்டம் பட்டி ரெடி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.